இந்தா புடிச்சுக்கோ, பழமே இருக்கும், இந்தா கடிச்சுக்கோ, பசி இருக்காது, இந்தா புடி, இந்தா புடிச்சுக்கோ, பஞ்சனையில் தூக்கம் வராது, இந்தா புடி. ஓ நீ நர்ஸோ, பஞ்சனையில்
என்ன?
யோ, என்ன வார்டு பாய் மாதிரியா இருக்கிற நீ?
தூக்கம். ஏ என்ன பார்த்தா போஸ்ட்மேன் மாதிரி தெரியுதா? மணி ஆர்டர் தர வாங்கிக்கிறியா? யோ, உன்னை எல்லாம் சவக்கிடங்குல படுக்க வைக்கணும். ஏதோ தவறி போய் பெட்ல படுக்க வச்சிருக்காங்க. இந்தா சாப்பிடு.
ஏய்யா, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா நாக்கி தூக்கி எறிகிற மாதிரி ரொட்டியை தூக்கி எறிகிற. நாங்க கொடுக்குற வரி பணம் தான் சம்பளமா வாங்குற தெரியுமா?
லட்ச ரூபாய் நீ வரி கட்டுற, அந்த பணத்துல நாங்க சம்பளம் வாங்குறோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல காஞ்சு போன ரொட்டிக்கு கட்டில் மேல கைய நீட்டிட்டு நிக்கிற, நீ வந்து பேச்சு பேசுற. சாப்பிடுறியா இல்லையா? ரொட்டி கொடு.
யோ, உன்னை பத்தி பெரிய டாக்டர் கிட்ட ரிப்போர்ட் பண்ண ரொம்ப நேரம் ஆகாதியா?
நீ ரிப்போர்ட் பண்ண ரொம்ப நேரம் ஆகும். இந்த நிலைமையில எந்திரிச்சு போய் எப்ப ரிப்போர்ட் பண்ண போற? என்ன நீ ஒண்ணு ஆட்ட முடியாதே. ரொட்டி கொடு. I am government job. Bloody கொஞ்சம் கூட மேனேஜ் தெரியல. நான் ஜப்பான்ல பிறக்க வேண்டியவன். கம்முனு படுறா படுறா. இந்த பாப்பா
தமிழ் மாமா கொடுத்தாதான் நான் வாங்கிக்குவேன்.
என்ன பார்த்தா இங்கிலீஷ் மாமா மாதிரி தெரியுதா? பாருங்கக்கா, இதே கவர்மெண்ட் ரொட்டி தான் தமிழும் கொடுக்குறான், நானும் கொடுக்குறேன். அவன் கொடுத்தா இது வாங்கிக்குது, நான் கொடுத்தா வாங்க மாட்டேங்குதுக்கா.
அதுக்கெல்லாம் ஒரு மொக்கராசி வேணியா?
என் முகத்துல ராசி இல்லையா? நல்லா பாருங்க, என் முகம் ஏசி மாதிரி இருக்கு. உங்களை சொல்லி குத்தம் இல்லம்மா. இந்தா புடிச்சுக்கோ, இந்தா புடிங்கடா. பாப்பா இந்தா நீயாவது வாங்கிக்க.
தமிழ் மாமா மாதிரி பாட்டு பாடினா தான் நான் வாங்கிக்குவேன்.
தமிழ் மாமாவா? அவனே தங்கறதுக்கு இடம் இல்லாம என் ரூம்ல தங்கி தின்னுகிட்டு என்கிட்ட பாட்டு கத்துக்கிட்டு இருக்கா. நான் பாடுறேன் கேக்குறியா? துளியிலே ஓஹோ, துளியிலே ஓஹோ, அட வந்த ஓஹோ, வானத்து மின்விளக்கே ஓஹா ஊ, தாயடிச்சு வலிச்சதில்லை.
யோ, நல்லா தூங்கிட்டு இருந்த குழந்தைய உன் தொண்டை திறந்து முழுங்கி வச்சிட்டியா?
தாய், அது சாதாரண அழுகை இல்லை, ஆனந்த அழுகை. அழுகட்டும்.
கொஞ்சம் தொந்தரவு பண்ணாம இடத்த காலி பண்ணியா?
நாங்க இடத்த காலி பண்றோம், நீங்க கொஞ்சம் எந்திரிச்சு நிக்கிறீங்களா? கவர்மெண்ட் கட்டில ஒடிச்சிடாதீங்க.
இதுல ஒண்ணும் குறைச்சல்ல போ.
என்ன எப்படி லொல் லொல் நாய் மாதிரி குறைச்சாதான் ஒத்துக்குவீங்களா?
ஐயா பாட்டாடா கேக்குது பாட்டு.
பால் வந்துச்சா? ஹலோ பேபி, என்னம்மா சாப்பிட்டீங்களா?
தம்பி தம்பி தம்பி.
சாப்பிட்டாச்சு.
ஓ மெதுவா. என்னண்ணே
தம்பி, உங்க கைராசினால ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்த எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. ரொம்ப நன்றி தம்பி.
என் ராசி என்னண்ணே, நான் உங்க பொண்டாட்டியை கொண்டு போய் ஆபரேஷன் தியேட்டர்ல தான் விட்டேன். அதுக்கப்புறம் டாக்டர் நர்ஸ் எல்லாம் பாத்துக்கிட்டாங்க. அதுக்கு மேல ஆண்டவன் ஒருத்தர் இருக்கானே. பொண்டாட்டி புள்ள எல்லாம் நல்லா இருக்காங்களே? சரி, நீங்க நல்லா இருக்க
நல்லா இருக்காங்க தம்பி, நீங்க நல்லா இருக்கணும்.
வாப்பா தமிழ், உன்னை பார்த்துட்டு போலான்னு தான் உட்கார்ந்துருக்கேன்.
என்ன பாக்குறதுக்கா? எதுக்கு பாட்டி?
ஆமாப்பா, நான் பெத்த புள்ள கூட என்னை இப்படி கவனிக்காது.
சரி சரி, ஊருக்கு போறல்ல, இத கை செலவுக்கு வச்சுக்க. ஊருக்கு போனதும் கடுதாசி போடணும். என்ன?
நீ நல்லா இருக்கணும் ராசா.
நீ நல்லா இரு, சரிதான். சரி பாத்து போ.
சரிப்பா.
என்ன எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
என்ன நீ அண்ணன் வராரா? சும்மா ஜில்லுன்னு உட்கார்ந்திருக்கீங்க. என்ன தங்கச்சி எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேனே.
என்ன மடி மருமா புள்ள என்ன சொல்றான்?
மாமாவை பொண்ணு பெத்து கொடுக்க சொல்றா.
அதுக்கு என்ன, பொண்ணு பெத்து கொடுத்துட்டா போச்சு. மயிலு
போங்க தமிழ். அண்ணே, இத பாத்தீங்களா?
என்ன மடி அது?
என்ன நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ண போறாங்கல்ல, இந்த கர்ச்சீஃபை உங்களுக்கு பிரசன்ட் பண்ணலான்னு உங்க பேரை இதுல தமிழ்னு எம்ப்ராய்ட் பண்ணிருக்கேன்.
ஆமா.
ஆனா உங்க இனிஷியல் தான் எனக்கு தெரியல. அதை கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா இதுல போட்டு கொடுத்துருவேன்.
ஏபிசிடில உனக்கு இஷ்டப்பட்டதை போட்டுக்க.
இந்த கிண்டல் தானே வேண்டாம்னு சொல்றேன். உங்க அப்பா பேரை சொல்லுங்க. சரி, அப்பா பேரை சொல்லாட்டி பரவாயில்ல, அம்மா பேரையாச்சும் சொல்லுங்கண்ணே.
அதுவும் அதேதான், A to Z வரைக்கும். E F G H I J K L M K K K K K அதுக்குள்ள ஏதாவது போட்டுக்க.
போங்கண்ணே, என் குழந்தைக்கே நான் உங்க பேரை தான் தமிழ்னு வச்சிருக்கேன். நீங்க என்னடானா என்கிட்டயே உங்க அப்பா அம்மா பேரை சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், போங்க.
ஐயோ கோச்சுக்காதம்மா, என் அப்பா அம்மா மேல சத்தியமா சொல்றேன், எனக்கு அப்பா அம்மா கிடையாது, நான் ஒரு அனாதை. அம்மா சாந்தி, தாய் சிறந்தது ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை இப்படின்னு விவேகானந்த அனாதை ஆசிரமத்துல மனப்பாடம் பண்ணிட்டேனே தவிர நான் அம்மா அப்பா எல்லாம் பார்த்ததே இல்லம்மா. அம்மா அப்பா எல்லாம் இருக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா, எனக்கு அந்த கொடுப்ப கிடையாது. இதெல்லாம் மறந்துட்டு ஜாலியா எப்படி பாட்டு பாடிட்டு இருக்கேன்னு பாக்குறியா? என்ன பண்றது, பயங்கரமான இருட்ட ஆண்டவன் படைச்சிருந்தாலும் அதுலயும் பார்த்து ரசிக்கிற மாதிரி நிலவும் நட்சத்திரத்தையும் படைச்சிருக்கா பார், அது மாதிரிதான் நானும். ஐயோ, இதுக்குதான் என் கதையை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுங்கிறது. இப்ப என் தங்கச்சி நீ இருக்கல்ல, இங்க இருக்கிற டாக்டர்லாம் எனக்கு அப்பா அம்மா மாதிரி. ஏன் இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அத்தனை பேரும் என் சொந்தக்காரங்க. இந்த மாதிரி என் மருமக புள்ள இருக்கான் பாரு, என் இனிஷியல் தானே வேணும், CN போட்டுக்க. என்ன பாக்குற? C for chicken, கோழிக்கறின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிரிக்கிற மாதிரி சரி. ஆஸ்பத்திரியில இருந்து வெளியே போகும்போது நல்லா சிரிச்சுக்கிட்டு போனோம். பக்கத்து வார்டு போயிட்டு வரேன். இந்தா இனிஷியல போட்டு போய் வாங்கிக்கிறேன். ஏய் கெஜே.
ஏய் நர்ஸ், நர்ஸக்கா, சிஸ்டர், I am mister.
எஸ். எதுக்காக கூப்பிட்டீங்க?
சும்மா குட் மார்னிங் சொல்ல கூப்பிட்டேன்.
வேற எதுக்கோ கூப்பிட்டீங்கன்னு நினைச்சேன்.
பின்ன இலங்கை இந்திய பிரச்சனை பத்தி பேசுவங்கள நான் கூப்பிட்டேன்.
அத பத்திலாம் எனக்கு தெரியாதுங்க.
அட 4 மணிக்கு டியூட்டி முடிச்சு வாங்க, உலக விஷயம் நிறைய இருக்கு, அவுத்து விடுறேன்.
எதுக்கு டாக்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கணுமே.
அட நாம எதுக்குங்க டாக்டர் கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு? கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்னா ஜாலியா இருக்கணும், வயசு இருக்கும் போதே என்ஜாய் பண்ணணும். என்ன சொல்றீங்க? சாத்துக்குடி சாப்பிடுறீங்களா?
வேணாங்க.
பிரெட் One cup milk. சரி வேணாம்னா விட்டுரு. நீங்க நர்ஸ், I am ward boy. நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா தானே நல்லா இருக்கும்.
நர்ஸ் நர்ஸ், ஊசி போற இடம் எங்க இருக்குங்க?
பல்லாவரத்துக்கிட்ட ஒரு மைதானம் இருக்கு, அங்க போய் போட்டுக்கடா. டேய், இது ஊசி போடுற நேரம் மாட்டாது. நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? கொஞ்சம் கூட நாகரிகம் இல்ல பாருங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது பழம் சாப்பிடுறேன்.
வேணாங்க.
சாப்பிடு, லொள்ளு பண்ணாம சாப்பிடுறேன்.
ஆஹா, வேணாங்க.
இதோட மூணாவது தம்மாச்சு, இன்னும் ஆளை காணோம்.
அதுக்கு தான் மச்சி லைசன்ஸ் உள்ள பாட்டியா சின்ன ப்ராப்ளம் இல்ல பாரு.
கரெக்டா?
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தானே இப்படி பண்ணீங்க. இப்ப கருவை கலைக்க சொல்றீங்களே, இப்படி ஏமாத்தீங்கன்னு தெரிஞ்சிருந்தா உங்க கூட பழகியே இருந்திருக்க மாட்டேன்.
நடந்து நடந்து போச்சு. பேசாம அபார்ஷன் பண்ணிக்க. இப்பெல்லாம் அபார்ஷன் பண்ணிக்கிறது ஐஸ்கிரீம் சாப்பிட்டு குச்சி எறிகிற மாதிரி. அடம் பிடிக்காத. உனக்கா நல்ல டாக்டர் செட்டப் பண்ணி வச்சிருக்கேன், ஒன்னும் பிரச்சனையே இருக்காது. வாமா.
நீ எல்லாம் ஒரு மனுஷனா? சத்தியம் பண்ணிட்டு இப்படி பண்றீங்க.
மச்சான் என்னடா இவன் அவகிட்ட போய் ஜவ்வு இழுப்பு இழுத்துக்கிட்டு இருக்கான்?
கோவப்படாத வித்யா. ஹேண்ட்பேக்ல குங்குமம் போட்டு வச்சிருக்க, கண்ணாடி வச்சிருக்க, பேனா வச்சிருக்க, கூடவே கருக்கலைப்பு மாத்திரையும் வச்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல. இந்த பாரு, மரியாதையா சொல்றேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கெல்லாம் சினிமாவுக்கு போன நேரம் ஆயிட்டு இருக்கு. வா.
வர முடியாது.
வான்னு சொன்னா வர மாட்டேன். எனக்கு சினிமாக்கு நேரம் ஆயிட்டு இருக்குல்ல.
செத்தாலும் சாவினை தவிர கருவை மட்டும் கலைக்க மாட்டேன்.
அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறது மட்டும் இல்லாம அவளை போட்டு அடிக்கிற நீ.
பெருசா நியாயம் பேச வந்துட்டாரு. அப்படி இறக்கப்படுறதா இருந்தா அவ வயித்துல வளர குழந்தைக்கு நீ அப்பனா ஆயிட.
யாருக்கிட்டடா?
மூஞ்சி காட்டுறா.
அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்ச இப்படிதான் காவாலித்தனம் பண்றதா? பாத்தியா, கூட வந்த எவனாவது இருக்கானா?
அவெல்லாம் ஓடிட்டான்பா.
ஏய், பீச்லயும் தேட்டர்லயும் இருட்டுக்குள்ள கையை பிடிச்சுக்கிட்டு பாப்கார்ன் தின்றது காதல் இல்லடா.
டேய், இவெல்லாம் பின்னால உட்கார்ந்து பெஞ்சு கடியில காலை விட்டு ஆடுற பையன். BA MA பட்டம் வாங்குறானா காதலிக்கிறது எப்படி, கற்பழிக்கிறது எப்படி, இந்த மாதிரி அப்பாவி பெண்ணுங்களை கை விடுறது எப்படி ட்ரைனிங் எடுத்துக்கிறீங்களா? கேட்ட காலேஜ்.
டேய், ஒழுங்கா உங்க அப்பா அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டு. இல்ல வீடு தேடி வந்து மிதிச்சிருவேன். போடா, நீ தைரியமா போமா, நீ போ.
நல்லா சாப்பிடு. இந்தா குழம்பு ஊத்திக்க. இந்தா சிக்கனு தின்னுட்டு போய் இன்னொரு 4 பேரை கும்மாங்குத்து குத்து.
போதும். என்ன
சத்துள்ள ஆகாரம்னு சொன்னப்பா. 300 கிலோமீட்டர் தள்ளி வந்து இவ்வளவு பெரிய சிட்டிக்குள்ள இந்த ஹாஸ்பிட்டல்ல மத்தவங்களுக்கு பாலும் பழம் கொடுக்கறதும் இல்லாம உனக்கு சமைச்சு போட்டா நீ போய் ஊர் வம்பு இழுத்துட்டு வர்ற.
அண்ணே கொஞ்சம் சாப்பிடுறீங்களா?
இந்த பாரு, இந்த அபார்ஷன் மேட்டர்ல நீ தலையீடு இல்லைன்னா இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா ஆயிருக்காது. நமக்கேப்ப இந்த ஊர்வம்பு எல்லாம்
அண்ணே அப்படிலாம் மனசாட்சி இல்லாம சொல்லாதீங்க. நான் மட்டும் அதுல தலையிடாம இருந்திருந்தா அந்த பொண்ணு மட்டும் ஏமாந்துருக்காது. அதுக்கு பிறக்க போற உயிர் கூட பின்னாடி என்ன மாதிரி அனாதையா இருக்கும். அதெல்லாம் புளிச்சு போனது.
எது புளிச்சு போறதா? கறி குழம்புல இந்தியாவில எவனுமே புளி ஊத்த மாட்டான்ப்பா.
ஐயோ சாப்பிடுங்கண்ணே.
பாருப்பா, கதவு தட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. கதவை சாத்தி வச்சுட்டு எதுவுமே செய்ய முடியாதுப்பா. பாரு, தப்ப தப்பான்னு தட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க.
அண்ணே கதவை திறங்க.
புது பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு. இந்த பாரு, நீ வேணான்னாலும் நாடு உன்னை வாவான்னு கூப்பிடுது.
கதவு தட்டுறாங்க, கதவு திறங்கண்ணே.
அட வேணாம்பா.
இதோ வந்துட்டா மாடி.
அம்மாடியா பொம்பளையா? இதோ நான் வந்துட்டேன் மாடி. ஓ, இது அப்பாடிடோ. தமிழ்நாடு நீங்களா?
ஆமா.
ஆசிரமத்தில் சோறு தீர்ந்து போச்சா?
இல்ல.
இங்க சிக்கன் என்வி சாப்பிடுறீங்களா?
ஐயோ சும்மா இருங்களேன்.
சரி, எலும்பா சாப்பிடுங்க. விடு.
சும்மா இருக்கீங்களா? தம்பி தமிழ் செல்வத்தை பார்க்க வந்தேன். தம்பி பேருக்கு ஒரு தந்தி வந்திருக்கு.
தந்தியா?
தந்தியா? தமிழுக்கா? இவருக்கு தான் யாருமே இல்லையா? யார் டெலிகிராம் அடிச்சா?
அண்ணே என் பேருக்கு யார் டெலிகிராம் அனுப்பிச்சிருக்காங்க?
Mother serious, start immediately. Tamil, உனக்கு அம்மா இருக்காங்களா? இத்தனை நாள் நீ அனாதை நிலப்பா நினைச்சிட்டு இருந்த. நீ ரொம்ப கொடுத்து வச்சப்பா. இதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
என்ன சார் இது? பெத்து போட்டுட்டு விட்டுட்டு போன அம்மா இப்போ செத்து போறப்ப கூப்பிட்டு ஆரம்பிச்சிருக்கா. அம்மா சீரியஸ் உடனே கிளம்பிவான்னு போட்டிருக்கேன். என்ன சார் அது? இத்தனை வருஷமா இல்லாத அம்மா திடீர்னு எங்க சார் முளைச்சாங்க? அப்படின்னா இத்தனை வருஷமா நான் அனாதை நினைச்சிட்டு இருந்ததெல்லாம் பொய்யா?
ஆத்திரப்படாத தமிழ்,
எப்படி நான் ஆத்திரப்படாம இருக்கிறது? குறிப்பா என் பேருக்கு அதுவும் இந்த ஆசிரம விலாசத்துக்கு தண்ணி வந்திருக்குன்னா என்ன அனாதை நம்ப வச்சு துடிக்க வச்சு வேதனைப்படுத்துறதுல என்ன பெத்தவளுக்கு மட்டும் இல்ல இவங்களுக்கு பங்கு இருக்கு. அதுக்கு இவங்க பதில் சொல்லி ஆகணும்.
கொஞ்சம் பொறுமையாயிரு தமிழ். நீ குழந்தையா இருந்தப்போ உன்னை இந்த விவேகானந்தா அனாத ஆசிரமத்துல கொண்டு வந்து சேர்த்தது யாரு என்னங்கிற விஷயம் எனக்கு முன்னாலே இருந்தாரே பெரியவர், அவருக்கு தான் தெரியும். இப்போ அவர் உயிரோட இல்லை. உனக்கு இருக்கிற சந்தேகமும் குழப்பமும் எங்களுக்கு இருக்கு. இந்த குழப்பத்திலேருந்து ஒரு முடிவுக்கு வரணும்னா நீ ஒண்ணு செய். இந்த தந்தியில கொடுத்திருக்க விலாசத்துக்கு போய் பார்.
எதுக்கு சார்? எதுக்கு? அள்ளி அணைக்க வேண்டிய நேரத்துல தள்ளி வச்சுட்டு எப்போ கொல்லி வைக்க போற நேரத்துல கூப்பிட்டு அமைச்சிருக்காளே அதுக்கா?
இத பாருப்பா, இதெல்லாம் விதியோட விளையாட்டு.
ஆமா சார், மனுஷன் பண்ற தப்புக்கெல்லாம் விதிங்கிற பேரை சொல்லி தப்பிச்சுங்க. இப்போ விதிங்கிற பேரை சொல்லி நானும் ஒரு தப்பு பண்ண போறேன். அந்த அம்மாவோட விலாசத்துக்கு போய் நான் அவங்கள பார்க்க போறது இல்ல. இத்தனை நாள் இல்லாத அம்மா இனிமேல் இல்லாம இருக்கட்டுமே.
இப்படி அபசகுணமா பேசாதப்பா.
பைத்தியக்காரத்தனமா பேசாத தமிழ்.
தமிழ், உங்க அம்மா உயிரோட இருக்கிறப்பவே நீ போய் அவங்கள பாக்குறது தான் நல்லதுன்னு நாங்க நினைக்கிறோம்.
முடியாது.
தமிழ், தமிழ், சார், நான் பாத்துக்கிறேன். அந்த டெலிகிராம் கொடுங்க. தமிழே, தமிழே, கொஞ்சம் நில்லுப்பா. சாமியார் சொல்றது எனக்கு என்னமோ சரின்னு படுது. ஆமா, மத்த விஷயத்தில் நீ காட்டுற பிடிவாதத்தை இந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டுரு. உன் பிறப்பை பத்தி நீ தெரிஞ்சுக்க போற இந்த நேரத்தை வீணாக்க வேண்டாம். வா போலாம். நான் சொல்றபடி செய்ப்பா.
இருப்பதையே மறைத்து வைத்தாய் ஆண்டவா, இருப்பதையே மறைத்து வைத்தாய் ஆண்டவா, மறைத்ததையே தெரிய வைத்தாய் ஆண்டவா, மறைத்ததையே தெரிய வைத்தாய் ஆண்டவா. என்ன உந்தன் கணக்கு, இன்னும் சொந்தம் என்ன எனக்கு, மனம் போல் நடத்து நடத்து. இருப்பதையே மறைத்து வைத்தாய் ஆண்டவா, மறைத்ததையே தெரிய வைத்தாய் ஆண்டவா. அன்னை ஒரு தெய்வம் என்று ஊரு சொல்லும் தாயே, உண்மை இல்லை சொன்னதென்று ஆக்கலாமோ நீயே. வெண்ணிலவை காட்டி வைத்து சோறு தந்ததுண்டா, தோளில் ஒரு தூளியிட்டு பாட்டு சொன்னதுண்டா. ஐரண்டு மாதத்தோடு உந்தன் பாரம் போச்சு, எந்தன் ஆவி கூட என்றும் ஜன்ம பாரமாச்சு. இந்த சோகமும் துன்பராகமும் ஆற்றிடவும் தேற்றிடவும் யாரோ யாரோ என் கண்களில் நீரோ, இருப்பதை ஏன் மறைத்து வைத்தாய் ஆண்டவா? மறைத்ததை ஏன் தெரிய வைத்தாய் ஆண்டவா? என்ன உந்தன் கணக்கு, இன்னும் சொந்தம் என்ன எனக்கு? மனம் போல் நடத்து நடத்து. இருப்பதை ஏன் மறைத்து வைத்தாய் ஆண்டவா? மறைத்ததை ஏன் தெரிய வைத்தாய் ஆண்டவா?
யாரு?
ச்சே, போகும்போது அவசகர மாதிரி எல்லாம் எங்க தலையெழுத்தியா. ஏற்கனவே கண்ணை கட்டி காட்டு விட்ட மாதிரி இருக்கு. இது நீங்க வேறயா? யோ, கார ரோட்டு மேல ஓட்டுங்க, எங்க மேல ஏன் ஓட்டுறீங்க? என்னப்பா சாவு மணி அடிக்கிறாங்க? அப்ப அம்மா
ஆண்டவரே, உமது கட்டளைப்படி இவ்வுலகை விட்டகன்ற உம் அடியார் சகோதரி மேரியுடைய ஆன்மாவை அமைதியும் ஒளியும் நிறைந்த இடத்தில் வரவேற்று உம் புனிதருடைய தோழமையில் சேர்த்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவருமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமன்.
நில்லுங்க, ஒருத்தர போங்க. எல்லாரும் பார்வைக்கும் அம்மாவை சர்ச்சில் கொண்டாந்து வைப்பாங்க, அங்க போய் பாத்துக்கங்க. வழி விடுங்க,
இறுதி ஊர்வலத்துக்கு இன்னும் டைம் இருக்கு. அதுக்கு வேணுங்கிற ஏற்பாடுகளையும் பண்ணுங்க சிஸ்டர்.
சரிங்க.
போங்க. அவ்வளவுதான், கதவு மூட போறேன், தள்ளுங்க. உங்களுக்கு ஒரு தனியாக சொல்லணுமா? சர்ச்சில் போய் பாத்துக்கங்க.
யோ, அது தெரியாத எங்களுக்கு? ஊர்க்காரங்களோட ஒருத்தர வேடிக்கை பார்க்கத்தா எங்களை ஸ்பெஷலா தந்தி கொடுத்து வர வச்சாங்களா?
சொன்ன கேட்க முடியும். நில்லுங்க நில்லுங்க.
யோ, ஏன் நீ தடுக்கிற?
இங்க சிஸ்டர் ஸ்டெல்லா யாரு?
அவங்க தான் சிஸ்டர் சுப்பீரியரு. இப்ப அவங்க பிஸியா இருக்காங்க, ஆபீஸ்ல வெயிட் பண்ணுங்க, அப்புறம் தான் பார்க்க முடியும்.
யோ, நீ யார்கிட்ட பேசுறது புரியுதா? அவங்க அம்மா பார்க்க வந்திருக்கான். மேரி அம்மா மத்தவங்களுக்கெல்லாம் அம்மா மாதிரி, இவனுக்கு அம்மாவே தான். புரியலையா? பெத்த அம்மா.
மிஸ்டர் தமிழ்ச்செல்வன், நான் தான் உங்களுக்கு தந்தி கொடுத்தது.
நான் தாங்க.
Please come in.
அண்ணே வாங்க.
Excuse me, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வாங்க. மேரி அம்மா கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க வரல. தன்னுடைய கடைசி ஆசையா நீங்க தான் அவங்களுடைய இறுதி ஊர்வலத்துல சிலுவையை தூக்கிட்டு வரணும்னு உயிர் பிரியிற அந்த நேரத்திலையும் என்னை கூப்பிட்டு சொன்னாங்க.
வேற எதுவும் சொல்லலையா சிஸ்டர்?
இல்ல, அதுதான் அவங்க சொன்ன கடைசி வார்த்தை.
உயிர் பிரியிற அந்த நேரத்தில் கூட மேரியம்மா என்னை பத்தி தான் நினைச்சிருக்காங்க. அப்படின்னா அவங்களுக்கு எனக்கு என்ன உறவு?
ஊர்வலத்துல சிலுவையை தூக்கிட்டு போறதுக்கு நீ தான் வேணும்னு உறவுக்காரங்களுக்கு சொல்லி அனுப்புற மாதிரி உனக்கு தந்தி கொடுத்து வர வச்சிருக்காங்கன்னா இதுல இருந்து தெரியலையா நீ தான் அவங்க புள்ளன்னு? சிலுவையை தூக்கிட்டு போறது நம்மள கொல்லி வைக்கிற மாதிரி இல்லையா சிஸ்டர்?
நீங்க வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். உங்க பேச்சும் போக்கும் எதுவுமே சரியில்லை. எந்த இடத்துல யார பத்தி என்ன பேசுறோங்கிறத கொஞ்சமாவது யோசிச்சு பேசணும். மேரி அம்மா மாதிரி ஒரு புனிதமான துறவிக்கு சிலுவையை தூக்கிட்டு போற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை நினைச்சு பெருமை பண்ணுமே தவிர இப்படி அனாவசியமா வாய்க்கு வந்தபடி பேசுறது ரொம்ப தப்பு.
சிஸ்டர், 25 வருஷமா அப்பா அம்மா இல்லைன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு அனாதைக்கு இப்படி இப்படி ஒரு தந்தி வந்தா அவன் என்ன எதிர்பார்ப்போட வருவான்னு என் நிலைமையில இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சொல்லுங்க சிஸ்டர். முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத இந்த அனாதையை கூப்பிட்டு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம சிலுவை தூக்கிட்டு போடான்னு சொல்லிட்டு செத்துருக்காங்கன்னா அவங்களுக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லைங்கிறீங்களா?
இல்ல இதுக்கு மேல அவங்க வேற ஏதாவது சொல்லி அதை எங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நீங்க மறைக்கிறீங்களா?
ஓ காட், நீங்க ரொம்ப குழம்பி போயிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னே எனக்கு தெரியல. மேரி அம்மாவுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்னு அவங்க சொல்லல. எங்களுக்கு மேல இருக்கிற பெரியவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படி கேள்வி கேட்காம கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது தான் எங்களுடைய கடமை. மேரி அம்மா உங்களுக்கு தந்தி கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டேன். நீங்க வந்த உடனே அவங்களுடைய கடைசி ஆசையை சொல்ல சொன்னாங்க, சொல்லிட்டேன். நான் என் கடமையை முடிச்சிட்டேன். இனிமே பொறுப்பு உங்க கையில தான் இருக்கு.
சிஸ்டர்.
இவங்களுக்கு நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சரிங்கம்மா.
அம்மாவை அடக்கம் பண்றதுக்கு நேரம் இருக்கு. அவங்களுடைய கடைசி ஆசைய நீங்க நிறைவேற்றுவீங்கன்னு நம்புறேன்.